ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொரி தாளிக்கலாங்க. பொரி வந்து இந்த மாதிரி தாளிக்கணும், பக்குவமாக சிம்மில் வச்சு. அப்போ தான் நல்லா இருக்குங்க பொரி. இது வந்து இது மோர் மிளகா வணக்கின எண்ணெய் தாங்க. கடுகு போட்டுக்கலாம். பூண்டு தட்டி வச்சுருக்குறேங்க. பூண்டு போட்டுட்டேன். இது ரொம்ப வணங்கினாலே வா ஒரு மாதிரி இருக்குங்க. பொன்னிறமாக தான் வணக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி இருக்கும். இந்த பொரி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க நம்ம சாப்பிட்றது. வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். லைட்டாக சாம்பார் பொடி போட்டுக்கலாம். இது கலவை உப்பு போட்டுக்கலாங்க. பூண்டு கலவை. கருவேப்பிலை போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை போட்டுக்கலாங்க. நடக்கடலை போட்டுக்கலாம். மோர் மிளகா வணக்கி வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம பிச்சு பிச்சு போட்டுக்கலாம். நாலஞ்சு மிளகா போட்டுருக்காங்க, போதும். ஒரு பாக்கெட் பொரிங்க, பொரி போட்டுக்கலாம். இது பக்குவமாக செஞ்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க பொரி. இதுலேயே உப்பு போட்டுருக்குங்க, நடக்கலையும் பொரியிலையும். ரொம்ப ஸ்பீடாக வச்சு செய்யக்கூடாதுங்க, நல்லா இருக்காது. அடுப்பு சிம்மில் வச்சு வணக்கினா தான் நல்லாயிருக்கும், வறுத்தா தான். சூப்பராக இருக்குங்க பொரி. பூண்டு பாருங்கள், நல்லா வணங்கியிருக்குது. இந்த மாதிரி தாங்க வணங்கணும். பாருங்க, எல்லா பூண்டு இப்படி தான் இருக்குங்க. வேறு இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க பொரி. கடையில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றத விட இங்கே நம்ம செஞ்சு சாப்பிட்றது தான் நல்லாயிருக்கும்.